ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் தான் இன்றைக்கி நாங்கள் வெயிட் பண்ணின்னு இருக்கோம். எதுக்காகனா இன்றைக்கி நாங்கள் கொஞ்சம் வெளியில் பர்ச்சேஸ் பண்ணலான்னு வெளில கிளம்பிட்டுருக்கோம். போய் அப்படியே ட்ரெஸ் எடுத்து பாப்பாவுக்கு சுடிதார் தைச்சிட்டு வரலாம். பாப்பா காலேஜுக்கு போக போகிறாங்க. அதனால் நல்ல ஒரு நல்ல புது ட்ரெஸ்ஸாக எடுத்து கொஞ்சம் டிசைனாக தைச்சி போட்டு அனுப்பலாம் அப்படின்றதுக்காக ட்ரெஸ்ஸு தைக்க போகிறோம். எடுத்தாச்சு, அதை நாங்கள் தைக்கிறதுக்கு போகிறோம். இந்த ட்ரெயின் வந்து நாலாவது பிளாட்ஃபார்ம்லேருந்து போகுது. கொஞ்சம் அந்த பக்கம் எங்களுக்கு பிரிட்ஜு ஏறி போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால நாங்கள் அடுத்த ட்ரெயினுக்கு நாங்கள் வெயிட் பண்ணின்னு இருக்கோம். இந்த சைடு ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மில் வரோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வெயிட் பண்ணின்னு இருக்கோம். இங்கேருந்து ட்ரெயினில் போயிட்டு என்ன தேவையானதெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே வரலாம் அப்படின்னு பொறுமையாக. இன்றைக்கி எப்படியும் இன்றைக்கி ஒரு நாள் போயிடும். மழை வர இருட்டின்னு இருக்குது. மழை வராமல் இருக்கணும். வர வரைக்கும் கொடை கூட எடுத்துகிட்டு போகல. கொடை எடுத்துன்னு போனாலும் ஃபுல்லாக நனைஞ்சிருவோம் போல் இருக்குது. வெயில் வருது, திடீர்னு மழை வந்துடுது. எப்போ மழை வருதுன்னே சொல்ல முடியல. கிளைமேட் நல்லா தான் இருக்குது. வந்துட்டோம் பாருங்கள். பாப்பாவுக்கு இங்கே நிறைய கடைங்க இருக்குது. பாப்பா ட்ரெஸ் தான் தைச்சிட்ருக்காங்க. பாப்பாவுக்கு ஒரு ஏழு செட்டு எடுத்தோம். ஏழு செட்டும் ஆளுக்கு ஒரு ஒருத்தர் தைச்சிட்ருக்காங்க. சரி, ஒரு வெயிட் பண்ணுங்க, ஒரு ரெண்டு ஹவர் ஆகும்னு சொன்னாங்க. அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கே நல்லா சூப்பராக தைப்பாங்க. இங்கே தான் நாங்கள் ட்ரெஸ் தைச்சிட்டு வந்து போடுவோம். சூப்பராக தைப்பாங்க காய்ஸ். பாருங்கள், ஸ்டிச்சிங்லாம் எவ்வளோ தெரியுமா? நம்ம வெளியில் கொடுக்குறத விட இங்கெல்லாம் நம்ம ஸ்டிச்சிங்க்கெலாம் காசு கம்மி தான். ஓகே காய்ஸ், வீடியோலாம் பாருங்கள். Bye guys.